கஷ்டப்பட்டவர்களுக்கு குழாய் கிணறும் தேவைதான், சாப்பாடும் தேவைதான், உறைவிடமும் தேவைதான், எல்லாம் தேவை, இல்லை என்ற இல்லை. அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் ஒரு பெண்ணுக்கு தேவையா, ஆண் இல்லாத குடும்பமா, ஒரு பெண்ணை அனுப்புங்கள். அவர்கள் மூலமாக ஒலிநாடாவினூடாக எடுத்து அவர்களை நேரடியாக காட்டாமல் ஒரு பொதுவாக ஊழல் செய்யாத ஒருவரை அழைத்து அவர் ஊடாக அந்த உதவியை செய்யுங்கள். டெக்னாலஜி வந்த இந்த தருணத்திலே உங்களுக்கு தெரியும், அந்த போட்டோக்களையும் வீடியோக்களையும் எடுத்து யார் யார் எந்த எளியவர்கள் என்ன செய்வார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இவர் செய்வதை அவர் கொச்சைப்படுத்துவது, அவர் செய்வதை இவர் கொச்சைப்படுத்துவது, அவருக்கு அவரிடத்தில் உதவி பெற்றவர்களை கெட்டவர்கள் என்று சித்தரிப்பது, அவர்களை வேசைகள் என்பது. சிலர் உதவி செய்கின்ற என்ற போர்வையிலே சில பெண்களையும் இளம் பிள்ளைகளையும் குமர் பிள்ளைகளையும் வீடியோ எடுத்து பகிரங்கத்துக்கு கொண்டு வந்து பலரிடம் உதவி கேட்கிறார்கள். அதிலே உதவி செய்ய பலர் முன்வருகிறார்கள். சிலர் அந்த பெண்களோடும் அந்த குடும்பத்தோடும் உறவாடுவதற்கும் தவறாக உபயோகிப்பதற்காகவும் தொடர்பு கொண்டு உதவி செய்ய முனைகிறார்கள்.